Aadhavan TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே விக்கிரமங்கலம் பகுதியில் தங்க தமிழ்ச்செல்வன் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே விக்கிரமங்கலத்தில் தேனி பாராளுமன்ற இந்திய கூட்டணி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். மத்தியில் ராகுல் காந்தி மகளிருக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வங்கிக் கணக்கில் தருகிறேன் என்று கூறியுள்ளார். சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் ஸ்டாலின் கூறிய திட்டங்கள் எல்லாம் கொடுத்து விட்டார். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் சிலிண்டர் விலை ரூபாய் 500, பெட்ரோல் விலை ரூபாய் 75, மகளிர் உரிமைத் தொகை கிடைக்காதவர்களுக்கு நாங்கள் உடனிருந்து வாங்கித் தருகிறோம். கல்லூரி மாணவிகளுக்கு 1000 ரூபாயும், குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் காலை உணவு திட்டம் மற்றும் பேருந்தில் மகளிருக்கு இலவச கட்டணம். கூட்டி கழித்தால் தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி பெற்றால் மாதம் 5000 ரூபாய் மிச்சம் படுத்தலாம். 100 நாள் வேலை திட்டம் 150 நாளாவது உயர்த்தப்பட்டு 400 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும். இதை நம்பி ஓட்டு போடுங்கள் என்று கூறியுள்ளார்.
வெற்றி வேட்பாளர் அப்படி வெற்றி வேட்பாளர் உங்களிடத்திலே வாக்கு சேகரித்து உரையாற்றுவார்கள்.
விக்கிரமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பாக போட்டியிடுகிற எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டுமாய் உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். காலையில நம்மளையில உசிலம்பட்டியில நம்ம முத்துராமே ஒன்றிய செயலாளர் ஒரு பிரச்சாரத்தை தொடங்கினாரு. இப்ப நம்ம ஒன்றிய செயலாளர் சுதாகர் இப்ப தொடங்கி இருக்காரு. அடுத்து நான் அவர் முத்துராமே ஒன்றியத்துக்கு நான் போய் இன்னொரு 5-6 பாயிண்ட்டுக்கு. ஆனா எல்லா ஊர்லயுமே இவ்வளவு தாய்மார்கள், பெரியவங்க, இளைஞர்கள் வரவேற்ற நிகழ்ச்சியை பார்த்தா நாடாளுமன்ற தொகுதியில சட்டமன்ற தொகுதியில அதிக ஓட்டு வாங்கி என்னை ஜெயிக்க வைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முதல்வர் தளபதி சொன்ன திட்டங்களை பூரா கொடுத்துட்டாரு. இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் எம்பிக்கு நான் ஜெயிச்சுட்டா உங்களுக்கு என்னென்ன செய்ய போறோம்னா, ஒரு சிலிண்டரோட விலை 1200, 500 ரூபாய் கொடுக்க போறோம். கையை தட்டுங்க. பெட்ரோலோட விலை 105, 75 ரூபாய் கொடுக்க போறோம். மாசம் 1000 ரூபாய் மிச்சமாக போகுது. முதியோர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கிடைக்குதுல்ல, கிடைக்காதவங்களுக்கு நாங்க வந்து உட்கார்ந்து வாங்கி தரோம். தேர்தல் முடிஞ்சதுமே நம்புங்க. நம்ம பிள்ளைய கல்லூரிக்கு போனா மாசம் 1000, நம்ம பிள்ளைய ஸ்கூலுக்கு போனா காலை உணவு திட்டம், நீங்க பஸ்ல போனா ஃப்ரீ. கூட்டி கழிச்சு பார்த்தா தங்கத்தமிழ் செல்வன் எம்பியில ஜெயிச்ச உடனே 5000 ரூபாய் மாசம் மிச்சம் பண்ண போறீங்க. 5 வருஷத்துக்கு 3 லட்சம் ரூபாய். இது போக இந்திரா காந்தி பேர ராஜீவ் காந்தியோட பையன் ராகுல் காந்தி ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. நம்ம தான் மத்தியில் ஆட்சி அமைக்க போறோம். ஆட்சி அமைச்ச உடனே இந்தியா முழுக்கும் இருக்கிற குடும்ப தலைவிக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் இனாம்.
5 லட்சம் ரூபா நான் ஜெயிக்கல மிச்சம் பண்ண போறீங்க. சத்தியமா தங்க தமிழ்ச்செல்வன் பொய் பேச மாட்டேன். தமிழ்நாடு முதல்வர் தளபதி சொன்னா செய்யாம விட மாட்டாரு. 100 நாள் வேலை 150 நாள் கொடுக்க போறோம். 400 ரூபாய் சம்பளம். இன்னி நம்பி ஓட்டு போடலாம்ல? ஜெயிச்சிடலாமா? நம்பலாமா? சொந்தக்காரன், உறவுக்காரன், பக்கத்து ஊருக்காரன் இறக்கப்பட்டு இந்த ஒரு தடவை போட்டு பாரு, 5 வருஷம் என்னென்ன செய்யறேன்னு பாருங்க. மத்திய அரசு நம்மளது, மாநில அரசு நம்மளது, நிறைய திட்டங்கள் வரலாம். உங்க வீட்டு பிள்ளை தங்க தமிழ்ச்செல்வனுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றியடை செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கிறேன். வாக்குச்சாவடிக்கு 19ஆம் தேதி போங்க. முதல் பெட்டியில என் பேர் இருக்கு, தங்க தமிழ்ச்செல்வன். முதல் சின்ன உதயசூரியன், டக்குன்னு தட்டி விட்டு வந்துருங்க. செய்யலாமா? நமது சின்னம் வெற்றியின் சின்னம். நன்றி.
சங்கர மாலை அணிவிக்கிறார். ஊராட்சி கழகத்துடைய பொறுப்பாளர் பாண்டியன் சால்வை அணிவிக்கிறார். கிளைக்கழகத்துடைய செயலாளரும் இந்த ஏற்பாட்டை சிறப்பாக செய்த ஜெயக்குமார் அவர்கள் மலர் மாலையை அணிவித்து கௌரவ ராதா அவர்கள், கிளைக்கழகத்துடைய செயலாளர் ராதா அவர்களும் மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார். செயலாளரும் கவுன்சிலருமான மூக்கர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். இப்ப அடுத்தடுத்த பாயிண்ட் கொஞ்சம் உண்மையிலே புரியுது. உங்களுடைய பாசம் எல்லாமே எங்களுக்கு தெரியுது. உண்மையிலே இவ்வளவு பெரிய திரளான கூட்டம், இவ்வளவு பெரிய வரவேற்பு. ஆனா இருந்த பொழுது அடுத்த ஊரில் இருக்க உங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கின்ற வகையில.